வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு தைவான் ஹாரர் படமா வெளிவந்திருக்கிற The Sadness படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த படம் ஒரு சாதாரண ஜாம்பி படம் கிடையாது. படம் ஃபுல்லாவே மேட்னஸ், சேசிங், சர்வைவல் இது எல்லாமே கலந்த ஒரு ராவான இன்டென்ஸ் ஹாரர் படம் தான் இந்த படம். நீங்க ஜாம்பி பட ரசிகரோ இல்ல ஸ்லாஷர் பட ரசிகரோ இல்ல எக்ஸ்ட்ரீம் ஹாரர் பட ரசிகராவோ இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இப்ப படத்தோட கதை என்னங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்துல அல்வின் வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் ஊருக்குள்ள பரவ ஆரம்பிக்குது. அந்த வைரஸால பாதிக்கப்பட்ட மனிதர்கள் ஒரு ஜாம்பி மாதிரி மாறி புரூட்டலா மத்த சாதாரண மனிதர்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஊருக்குள்ள ஒரு காதல் ஜோடியா இருக்கிற ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே இந்த ஜாம்பிஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கறத புரூட்டலா சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல சிஜிஐ கம்மி, ஆனா பிராக்டிக்கல் எஃபெக்ட் அதிகமா இருக்குது. இதனாலேயே படம் பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு ஒரு ரியலிஸ்டிக்கான ஃபீலை இந்த படம் நல்லாவே ஏற்படுத்துது. படம் ஆரம்பிச்ச முதல் பத்து நிமிஷம் தான் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். அடுத்து வரக்கூடிய காட்சிகள் ஃபாஸ்டா கிரிப்பிங்கா இருக்கிறது படத்துல நல்லாவே இருக்குது. இந்த படம் ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் ரன் ஆகக்கூடிய படம் தான். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த படம் சாதாரண ஜாம்பி படம் மாதிரி இல்லாம புரூட்டலா கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதனால நீங்க ஸ்லாஷர் பட ரசிகரா இருந்தாலோ இல்ல ஜாம்பி ஹாரர் பட ரசிகரா இருந்தாலோ இந்த படம் உங்களுக்கான படம் தான். இந்த படத்துல சமூகத்துல இருக்கிற கோபம் மற்றும் எமோஷனலை பிரேக் அவுட் ஆகுற மாதிரி இவங்க கொண்டுட்டு வந்த விதம் நல்லாவே இருக்குது. படத்துல ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பல இடங்கள்ல படத்தை நல்லாவே காப்பாத்தி கொடுத்துருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண சர்வைவல் படத்துல எந்த மாதிரியான ஒரு கதையை நீங்க எதிர்பார்ப்பீங்களோ அதே மாதிரியான ஒரு கதை தான் இந்த படத்துல இருக்குது. அதனால கதைக்களம் ஒரு பழக்கப்பட்ட கதைக்களம் தான் நமக்கு. படத்துல ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையே இருக்கிற எமோஷன் காட்சிகள் பெரிய எமோஷன் கனெக்டை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. இந்த படம் ஹாரர் மற்றும் ஸ்லாஷர் பட ரசிகர்களுக்கு வேணா செட் ஆகுமே தவிர ஜெனரல் ஆடியன்ஸுக்கு இந்த படம் செட் ஆகுறது கஷ்டம். ஓவராலா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு நல்ல படம் தான். பத்துக்கு ஆறு புள்ளி எட்டு ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல அடல்ட் கண்டென்ட்டும் வைலன்ஸான காட்சிகளும் இருக்குது. சோ தனியாவே பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.